வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து JCB 3DX Eco Excellence Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Eco Excellence பொக்லினுடைய model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் வண்டி இருக்குதுங்க. ஒரு கைப்பட வண்டி ஓடுனால வண்டி வந்து அடிபாடு இல்லாமல் நல்லா தெளிவான பராமரிப்பில் வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே புக் நாள் கரண்ட்டில் இருக்குதுங்க. பெயர் மாற்றம் செய்யறதுக்கு ஆதார் ஓடிபி வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. வண்டி பாடி கேபின் எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு எந்த டச்சப் கிடையாதுங்க. பூம் ஸ்டிக் அதே மாதிரி வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின் பூஸு சேக் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமின்றி அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி கண்டிஷனாக இருக்குதுங்க.
இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Eco Excellence பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.